ஜீசஸ் வெள்ளக்கார கடவுள்னு யார் போய் சொன்னது? அவர் ஆசியாவுல பாலஸ்தீனத்துல பிறந்தார். அவருக்கு ஆங்கிலமும் பேச தெரியாது, கோட்டு சூட்டும் போட்டதில்ல. முழுசா தெரிஞ்சுக்காம எதையும் பேசப்படாது.
விக்கிரகமே தப்புன்னு சொல்றவா எதுக்கு கோயிலுக்குள்ள வந்தேன்னு கேட்டேன், அது தப்பா?
வாக்கியோவை பிரம்மா அப்படின்னா வார்த்தை தான் கடவுள்னு அர்த்தம். பிரம்ம விந்து உபனிஷத் என்ன சொல்றது தெரியுமோ? சப்தோ வை பிரம்மா அப்படின்னா குரல் தான் கடவுள்னு அர்த்தம். சப்தாட்சர பரபிரம்மா அப்படின்னா வார்த்தை அழியாதது, அதுவே கடவுள்னு அர்த்தம். அதத்தான் பைபிள்ல வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தையோ ஒழிந்து போவதில்லைன்னு சொல்லியிருக்கு. யோவான் 1:1 ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.